வணக்கம். இன்றைய PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்றைய பக்தி செய்தி. ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை அடுத்த மாந்தாங்கல் மோட்டூரில் அமைந்துள்ள ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலயத்தின் திரௌபதியம்மன் ஆலய முருக பக்தர் இரு முருக பக்தர்கள் இருபத்தி ஏழாம் ஆண்டு புனித யாத்திரை தொடங்கும் விழா நடைபெற்றது. அதனை முன்னிட்டு இன்று இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று மாலை ஆறு மணிக்கு மாந்தாங்கல் மோட்டூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ கன்னி கோயிலிருந்து பால் குடம் ஊர்வலமாக முக்கிய வீதிகள் வழியாக எடுத்து வரப்பட்டு பின்பு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் திவர் திரௌபதி அம்மனுக்கு பால் அபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து விநாயகப் பெருமானுக்கு பால் அபிஷேகம், ஸ்ரீ வள்ளியம்மை, ஸ்ரீ முருகப்பெருமான், ஸ்ரீ தெய்வ யானை ஆகிய தெய்வங்களுக்கு பால் அபிஷேகம் மற்றும் அதனைத் தொடர்ந்து பல்வேறு விதமான அபிஷேகங்கள் நடந்து முடிந்து பின்பு மகா அலங்காரத்தில் ஸ்ரீ வள்ளியம்மை, முருகப்பெருமான், தெய்வ யானை ஆகிய தெய்வங்கள் பக்தர்களுக்கு காட்சி தந்தன. அதைத் தொடர்ந்து அனைவருக்கும் இந்த பால் குடம் எடுத்து வந்த பக்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள், குறிப்பாக மாந்தாங்கல் மோட்டூரில் உள்ள அனைத்து குடும்பத்தாரும் இந்த புனித பாத யாத்திரையில் கலந்து கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டு மகா அன்னதானத்தில் கலந்து கொண்டு மகா அன்னதானத்தை சிறப்பித்தார்கள். இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய முருக பக்தர்கள் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்ததை பக்தர்களும் பொதுமக்களும் சிறப்புடன் வாழ்த்தி சென்றனர். பக்தி செய்திக்காக அதைத் தொடர்ந்து வான வேடிக்கை மற்றும் நாடகம் நடைபெற்றது. பக்தி செய்திக்காக மாந்தாங்கல் மோட்டூர் கிராமத்திலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.
விளையது விலகுது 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 பார். தமிழது இனியது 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 தான். பயனது பெருகுது மனமது உருகுது பார். கிட்டத்தக்க தரி.